கோவையில் கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள தனியார் விடுதிகள் அறைகளில் திடீர் சோதனை. கஞ்சா, குட்கா, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல். பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்கும் வண்ணம் மாநகரம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள தனியார் விடுதிகள் மற்றும் தனி அறைகளில் சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த சோதனைகளில் போதைப் பொருட்கள் உள்ளிட்டவை கண்டறியப்பட்டால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி இன்றும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் செட்டிப்பாளையம் மற்றும் மதுக்கரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட செட்டிப்பாளையம், மலுமிச்சம்பட்டி, கோவில்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு டிஎஸ்பி, பத்து காவல் ஆய்வாளர்கள், நானூறு காவலர்கள் அடங்கிய குழுவினர் கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள தனியார் விடுதிகளில் அறைகளில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் குட்கா, கஞ்சா, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த காவல் கண்காணிப்பாளர் இந்த சோதனையில் பதிமூன்று பேரை பிடித்துள்ளதாகவும் சந்தேகப்படும் நபர்கள் ஐம்பத்தைந்து பேரை பிடித்துள்ளதாகவும் ஆறு புள்ளி மூன்று கிலோ கஞ்சா, ஐம்பத்தி இரண்டு கிலோ குட்கா, எட்டு ஆயுதங்கள், போலியான பதிவு எண், முறையான ஆவணங்கள், பதிவு எண் இல்லாத நாற்பத்தி ஆறு இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஒரு காரை பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவித்தனர். ஆபரேஷன் கிளீன் கோவை என்ற திட்டத்தின் கீழ் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். குற்றப்பின்னணி உள்ளவர்கள் வெளிமாவட்டங்களில் இருந்து வந்து கோவையில் அடைக்கலம் புகுவதாகவும் இந்த பகுதியில் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையிலும் இந்த சோதனைகள் நடைபெற்றதாக தெரிவித்தனர். தற்பொழுது பிடிபட்டவர்களில் நான்கு பேர் மீது ஏற்கனவே கொள்ளை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, கொள்ளை வழக்கு ஆகியவை இருப்பதாகவும் இந்த வழக்கை சூடான் நாட்டை சார்ந்தவரும் இருப்பதாகவும் தெரிவித்தனர். விசாரணை முடிந்த பிறகுதான் போதைப் பொருட்கள் எங்கு இருந்து வந்தது, இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டு உள்ளனர் என்பது பற்றி தெரியவரும் என்றும் மேற்கொண்டு கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்த சோதனையில் பேடிஎம் போன்ற மின்னணு சாதனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கோவையை பொறுத்தவரை செட்டிப்பாளையம், மதுக்கரை, சூலூர், நீலாம்பூர், கேஜி சாவடி உள்ளிட்ட பகுதிகளில்தான் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமாக இருப்பதாக கூறினார். இதில் கல்லூரியில் இருந்து இடைநிற்றல் செய்த மாணவர்களும் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் அந்த புகாரின் அடிப்படையில் நேற்று மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவினருடன் சேர்ந்து பள்ளி மாணவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட குழந்தைகளிடமும் விசாரணை நடத்தப்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்த அவர், இரண்டு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தொடர் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற சோதனைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.